ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயரில் இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு விலாகு. ஸோ இந்த விலாக் வந்துட்டு எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாய்லாந்தில் ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் கிஃப்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு என்ன கிஃப்ட் வந்தது, நம்ம என்ன எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பாப்புக்கு வந்துட்டு கிஃப்டெல்லாம் வாங்க வேண்டியிருந்தது. அதனால் டிஐஒய் வந்திருக்கோம். பாப்புவோட ஸ்கூலில் வந்து மினிமம் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து கிஃப்ட் வாங்கலாம்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அதாவது ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் பாட்டுக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குறது நம்மளோட இஷ்டம் தான், வாங்கி கொடுக்கலாம். இந்த டிஐஒய் எதுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்துட்டு நிறையா இருக்கும். ஸோ நம்ம போயிட்டு என்னெல்லாம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஹஸ்பண்ட் பாப்புக்கு என்ன எக்ஸ்சேஞ்ச் கிஃப்ட் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம்.
குவாலிட்டி இருக்கும், அந்த ஷைனிங் இருக்கும்ல.
ஆ
ம்
ம். இது பிளாக்ஸு.
ம். என்ன இவ்வளோ குட்டியா இருக்கு?
இந்த பாரு, இந்த பாரு.
இதான் பாப்பாட்ட இருக்கே.
ம்.
எல்லா பிளாக்ஸும் இருக்கு பாப்பாட்ட.
தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
ம். ரொம்ப குட்டி பிள்ளைங்களுக்கு போல அது.
ம்.
செட்டா அவங்க சொல்லியிருக்காங்களா?
ஓ, புக்ஸு, ஸ்கேலு.
டைரி, ஸ்கேலு, ஒரு இன்னொரு நோட்டு.
ம்.
ம்.
ஸ்டிக்கி நோட், இது பேர் ஸ்டிக்கி நோட்.
ஸ்டிக்கி நோட் கரெக்டாக சொல்லுது பாரு.
ஏய், உனக்கா தெரியாது எல்லாம்.
ஒரு நோட்டாச்சும் வாங்கி
பவுச்சு, க்ளூ.
கொயர் கூட மாதிரி அதெல்லாம் பிஞ்சுக்கிட்டு போயிடும்.
செம்ம.
ஏய்
அப்பா, நான் வாங்கிக்கிட்டப்ப எனக்கு ரொம்ப அழகா
ஏய், இங்கே பாரு.
ம்.
போட்டு
பாவம் மண்டையை ஏன் மொட்டை அடிச்சு விட்டுற?
அழகா இருக்குல்ல.
அப்பு
ம்.
நான் எடுத்துக்கிட்டேன்.
இந்த ஒரு அழகா இருக்குல்ல.
ம். தலையில முடியலையே, மொட்டை பாசா இருக்கு.
எப்படி இப்படி மாட்டிக்கலாம்.
எனக்கு அப்பா எனக்கு நியூ இயர்க்கு ஏதாச்சும் வாங்கி தரேன்.
பாப்பு கொடுத்துட்றியா உன் ஃப்ரெண்டுக்கு?
ம், சரிப்பா.
ஸ்டேஷ்னரி செட்டு, ஹைலைட்ரு, இதுவும் highlighter, pen, different pen, sketch அது மாதிரி இருக்குது.
ம்.
திரும்ப முடிவை மாற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா பென்சில் பாக்ஸ் வாங்கியிருக்கோம்.
ம்.
Pencil box plus pencils, colour pencils twenty four. இது வந்து பேடு. இது ரெண்டில் எது எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணாமல் ரெண்டு பேரும் அம்மாவும் பொண்ணும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டில் எது வேணும்?
அந்த பேடு தான் நல்லா இருக்கு.
இது இதுதான் பேடு பேடு பேடு.
அழகா இருக்கு. குட்டி பேடு.
ம் சரி ஓகே, சரி இந்தா உனக்கு பிடிச்சது ரெண்டு எடுத்துக்கோ.
அதுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்துடலாம்.
என் ஃப்ரெண்டுக்கு பென்சில் பாக்ஸும் இந்த நோட்டும் வாங்கி கொடுக்க போறோம். பார்த்து ஷாக் ஆகுவாங்களா என்னன்னு தெரியல.
அந்த உன்னை எப்படி பாக்குறான் பாரு பாப்பா.
ம்.
ஸ்கூல்
என்னடா ஏதோ ஒரு மொழி பேசிட்டு இருக்கேன்னு பாத்துக்கிட்டு.
ஏ போர்டுல படிக்கிறவன் தான் என்னோட கிளாஸ்ல படிக்கிறவன் தான் வேற கிளாஸ்ல, என்னோட ஸ்கூல்ல.
உன்னோட ஸ்கூல் வேற கிளாஸா? அதான் உன்னை பாக்குறான்.
ஏய் இங்கே பாரு, லைட்லாம் இருக்கு.
வேஸ்ட் டைரி சும்மா வச்சுருப்பான் போல.
டைரியா?
இரு பார்ப்போம்.
ம் ம் ம்.
பிச்சு பாத்துறாதே அடிப்பாங்க.
எல்லாத்தையும் பிரிச்சு எப்படி எப்படி தான் மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறாங்கன்னு நல்லா தெரியும் எனக்கு.
ம். ஒரே டெக்கரேஷன் தான்.
ஏய் டெக்கரேஷன் மேக்னெட்டு இந்த பாரு, இப்படி வச்சு இப்படி விளையாடுறது ரேஸு.
ஓ
இந்த பாரு, ரெடி செட் கோவா, அதுக்காக. இந்த பாரு, இந்த பாரு,
ஓ பாப்பு கிரீன் சிக்னல் கூட.
பெரியவங்களுக்கு இதெல்லாம். ம்
எனக்கு வாங்கி தெரிய போய்
ம்.
எப்படி இப்படிதான் மக்கள்கிட்ட காசு வாங்கணும்னு நல்லா அறிவு இருக்கும் எனக்கு.
அழகா இருக்கு.
ம்ஹும்.
இந்த பாரு,
ம்ஹும். கீழே கொட்டுங்க, விழுதான் பாப்போம்.
ஆனால் மூணு பேர் ஒரே சமயத்தில் ரேஸ் பண்ணா புக்கு கிழிஞ்சிரும்.
ஒவ்வொரு பீப்புள் தான், ரெண்டு பீப்புள் தான்.
இந்த பாரு ரேட்டை பாரு, எவ்வளோ ரேட்டு?
ம்.
ஒன்றுமே இல்லை. இதில் மேக்னெட் வச்சு நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம் அதான். ம்.
கீழே போய் பில்லு போட்டு
ஏன் போடாத போகாத, இங்கே வா, கலர் மாற்றிக்க, இங்கே வா பார்ப்போம்.
கலர் மாட்டிக்கிட்டு பொண்ணுக்கு மாதிரி இருக்கா,
நல்ல
எல்லாம் சேம் கலர் தான்.
பொண்ணு மாதிரி இருக்கா.
எல்லாருக்கும் தாங்க டிஐஒன்னு சொல்லிட்டு தாய்லாந்து ஃபுல்லாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு நம்ம ஊரில் எப்படி வாங்குவோமோ எல்லா ஸ்டேஷனரி ஐட்டம், ஹார்ட்வேர்ஸு, காருக்கு தேவையானது, மல்டி ஃபங்க்ஷன் மார்க்கெட் மாதிரி சொல்லலாம். அது சூப்பர் மார்க்கெட் கிடையாது, எல்லாமே கிடைக்கிற ஒரே இடம். ஸோ இதை விட்டு வேறு இடத்துக்கு மக்கள் போக மாட்டாங்க போல.
ம்.
அதுக்காக
ப்ரைஸும் ஓரளவு ஓகே தானே இருக்கும்.
ப்ரைஸ் நார்மலாக தான் இருக்கும்.
ம்.
Book and
ம். யாருக்கு?
நம்ம ஆஃபீஸில் கொடுக்கறதுக்கு இந்த பிளாக் கேட்
ம்ஹும்.
அழகா இருக்கு.
எங்கள் ஆஃபீஸில் அவன் மட்டும் வச்சு ஜாலியாக உட்காந்துருப்பான் பாரு.
நல்லா தூங்கலாம் வச்சு.
ஆமாம் மக்களை, நம்ம ஊர்லலாம் நம்ம கிஃப்ட்டு வாங்கணும் அப்படின்னா அந்த கடையிலேயே வந்து நமக்கு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அது நீங்கள் தனியாக காசு கொடுத்து வாங்கணும். இங்கே பாருங்கள், ரேப்பிங் எல்லாமே காசு தான், பிஸ்னஸ் தான் இங்கே.
ஆமா.
ரேட்டை பாரு, டுவெண்ட்டி நைன்.
வாங்கி தெரியுமா?
இது மாதிரி தனியாக நீ காசு கொடுத்து நீ வாங்கிக்கணும்.
நிறைய இருக்கு. தானே?
ம் இது செவன் பாட்டு, சின்னதாக இருக்குது பாரு.
ஓ! குட்டி இது பாரு.
ஆ ம்
ம்.
செவன் தானா?
ம்
அப்புறம் ஒரே செவன் மட்டுமே கொடுத்துட்டு போயிடலாம்.
இப்ப அந்த ரேப்பர் வந்து எவ்வளோ பண்ணலாம்?
முப்பத்தொம்போது பாட்டு. நாம் நாலு கிஃப்ட்டு பண்ணணும்.
இல்ல. ஆ.
என் ஆஃபீஸ்க்கு மூணு கிஃப்ட்டு, பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட்டு.
அது ஒரு இது ஒரு இது தானே பண்ண முடியும்.
அப்படி இருக்காது, ரோல் பெருசாக இருக்கும்.
ம்.
Two pieces seventeen to one hundred போட்டிருக்காங்க. இதில் பாரு என்ன போட்டிருக்கு, ஒன் செவன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் தான் அது.
ம்.
இது செவன்டீன் டு ஒன் ஹண்ட்ரட் அப்படின்னா ஏழாயிரம்.
ம்.
இதுனா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிஞ்சிருது பாரு.
ஆமா.
இந்த ஒரு ஒய்.
நம்ம பாப்பு வந்து இன்றைக்கி அமைதியாக இருக்கிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே மிரட்டி தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா எங்கே போனாலும் எதையாவது வாங்கி வாங்கி வீட்டில் சேர்த்து வைக்கிறதே வேலையாக போயிடுச்சு. ஒரு டூ டேஸ் தான் அதை வந்து வச்சு யூஸ் பண்ணுவாள். அடுத்த டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எங்கே போகுதுன்னே தெரியாது. எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து சேர்த்து வச்சுட்ருக்கணும். அதனால வந்துட்டு இந்த டைம் வந்து எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் கேட்டு நம்மளை கன்வீனியன்ஸ் பண்ணி வாங்கியாச்சு.
கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கிட்டேன் கைஸ். ஸ்டிக்கர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாஃப்டாக இருக்க பொருள் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் இதெல்லாம் வாங்கிடுவேன். ஆனால் ஸ்டிக்கர்னா அதை விட ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அப்படியே வெளில வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே தெரியுது பார்த்தீங்களா கிளாஸ் பிரிட்ஜு? ஆமாம், அதான் கிளாஸ் பிரிட்ஜு பாருங்கள்.
நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது பர்மா பார்ட்ரு. அதெல்லாம் வெள்ளம், அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருந்துச்சு மேலே. இங்கெல்லாம் டிகிரியை பாருங்கள், எவ்வளோ டிகிரி அடிக்குதுன்னு எங்களுக்கு. இருபத்தி ஒன்று இப்போ கம்மி, அதிகம். நேற்றுலாம் பதினாறு, பதிமூணு, பத்து வரைக்கும் போணுச்சு. இங்கே அப்படியே பக்கத்துலேயே கேஎஃப்சி இருக்குது. இதுதான் D I Y, mister D I Y, always low prices. பார்டரில் வந்து பர்ச்சேஸ் இங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தோம். செங்கராயில் வந்து ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அங்கே என்னென்ன ஒரு லைட்டாக இருக்கும்ல ஃப்ளவர்ஸ் அது மாதிரி வச்சுருக்காங்கல்ல, ஆ ஒரிஜினல் பூஸ் ஆல்.
எல்லாம் பொய்ங்க. எப்ப எது வச்சாலும் முளைச்சிருதுல்ல.
அதான் என்ன இப்போ நீங்கள் எது வைங்க எல்லாம் பொழைச்சிருங்க தாய்லாந்தில். அது என்ன காரணம்னு தெரில. அதனால தான் செல்வ செழிப்பாக இருக்க போல நாடு.
பாக்குறதுக்கு பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குல்ல.
மக்களை இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எங்கேயுமே உங்களுக்கு கரண்ட் கம்பமே எங்கள் ஊரில் இருக்காது. எங்கேயுமே கரண்ட் கம்பமே இருக்காது. ஏன்னா எல்லா கரண்ட்டும் எங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், லைட்டு மட்டும் எரியும், ஆனால் அதுக்கு கரண்ட் அடியிலேருந்து வரும். கரண்ட்டு கம்பமே இல்லாத ஊர் தான் எங்கள் ஊர். ஒரு இடத்துல கூட நீங்கள் கரண்ட் கம்பம் பார்க்க முடியாது. அப்புறம் எப்படா லைட் எரியுது? வாங்க, எங்கேயுமே கரண்ட் கம்பம் இல்லை பாரு. இங்கே பாரு, டிரான்ஸ்ஃபார்மர் தான், டிரான்ஸ்ஃபார்மர் பஸ்ஸு இந்த இருக்கு பாரு குட்டியா டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. டிரான்ஸ்ஃபார்மர் கிடையாது, கரண்ட் சப்ளை பண்ணுற பாக்ஸ் அது. அதை நீ சார்ஜ் போட்டுக்கலாம். வெள்ளம் வந்தப்போ அதெல்லாம் சார்ஜ் போட்டாங்க. ம்
அதுல எது சார்ஜ் பண்ணலாம்? போனா
ஃபோன்லாம் சார்ஜ் போட்டுக்கலாமா?
ம் இந்த இருக்கே, இந்த காமிக்கிறேன் பாரு, சாத்தி வச்சுருப்பாங்க.
அந்த டப்பா மாதிரி குட்டியா?
ஏன் இது கிடையாது,
ஆ
இங்கே இருக்க உள்ள சார்ஜர். சார்ஜர்
திறந்து போட்டுட்டு விட்டுறணும்.
எஸ்.
என்ன சமைக்கவே முடியாது.
ம்
ஐயோ
பாப்பாட்ட தான் இருக்கே இது மாதிரி
இருக்கலாம். நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது சென்டிமீட்டர். பாப்பாக்கு இருக்கா?
இருக்கு, இதே மாதிரி தான் இருக்கு. த்ரீ ஃபோர் ஃபிஃப்டி இந்த மாதிரி.
பரவாயில்லையே. த்ரீ டுவெண்ட்டி நைன் அந்த மாதிரி.
ஆமா
இது நம்ம வீட்டை கணக்கா இல்லையா? அது இருக்குது
இருக்கு இருக்கு. அதெல்லாம் நான் எடுத்து ஒரு பேக்ல வச்சிருக்கேன். இங்கே தான் வந்து பேக் பண்ணுவாங்களா?
பாக்ஸில் இருந்தாங்க பாரு.
ம் ஆமால, அதை நம்ம எதில் வச்சு பேக் பண்ணியிருப்போம்.
ஆ சொல்லு, அப்படியே பேக் பண்ணிருப்போம், சுற்றி இருப்போம்.
ம் பாப்பா பாப்பாவோட கிஃப்டையும் போட்டாச்சா?
போயிட்டு சுத்துங்க.
பத்து ரூபாய்க்கு
ம்
พี่แป๊บเดียวแป๊บเดียวซื้อซื้อซื้อเอง น่าบริ
This one.
நம்ம டிஐஒயில் வாங்கிட்டு அடுத்து இன்னொரு ஷாப்பில் வந்துட்டு பேக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து இங்கே வாங்குகிற கிஃப்ட்டை தான் வெளியில் வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நம்ம வந்து கேட்டதால் ஓகே பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம போகிறப்பவே வந்து கேட்டுட்டு தான் வந்தோம். ஸோ மறுபடியும் இங்கே வந்து பேக் பண்ணுறதுக்காக வந்துருக்கோம் வந்திருக்கோம். அந்த ஸ்பெக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் தீம் உள்ளது மாதிரி அழகழகாக இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கி ஒன்று அதில் போட்டு பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த டிஐஒயில் வாங்கினா அந்த ரெண்டு கிஃப்ட்டை மட்டும்தான் பேக் பண்ண போகிறோம். மற்றதெல்லாம் வந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம், ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்கு வாங்கினதெல்லாம். ஸோ இங்கே பேக் பண்ணுவாங்கன்னு தெரியாது, அதனால நம்ம எடுத்துகிட்டு வரல. மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு அந்த கிஃப்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு இதை பேக் பண்ணி வாங்கிட்டு போயிட்டு வந்து தான் வந்து அதை பேக் பண்ணோம்.
อันนี้ อันนี้นี่เอาด้วยไหมคะ
อ่าใช่ เล็ก
อันนี้สามสิบบาทสามสิบอันนี้สิบห้าบาท สี่สิบห้าบาทค่ะ
ๆอ๋อสี่สิบห้า ส่วนแพ็คหนึ่งก็สามสิบห้าบาท
பத்தொம்போது.
ஆமாம், எடுத்துகிட்டு வந்து பண்ணிடுவோம்.
ஓகே. ம்.
ஓகே. இந்தா.
ติดนิดนึงค่ะ
เอาไปเป็นไรครับขอบคุณมากครับ มาเสียซองงั้นมีไปบ้านกลับมา
ค่ะ โอเคค่ะ
ஆமா, சுதாச்சிட்டு ஒரு வாட்டி இந்த வாட்டி இந்தியால இருந்து வந்தோம்ல, அந்த வாட்டி இந்தியால இருந்து இந்த வாட்டி வந்தோம்ல, அப்ப சுதாச்சிட்டு ஒரு
குளிப்போம்.
ம்.
ம் வா.
ஆ ஓகே. எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் மேடம் எடுத்துட்டு வந்துருவாங்க.
This is my sticker book I have. I will just use Sunday base. I like my sticker book. I like my suitcase.
பாப்பாக்கு ஹைட் செக் பண்றாங்க.
பாப்பா ஹைட்டை பற்றி இல்லையா? One twenty One twenty.
ஆ.
அப்புறம் இங்க போயிருவோம். அப்புறம் இங்க
அப்புறம் அப்படியே மேலே தூக்குவோம், அப்படியே மேலே.
ஆ.
எனக்கு வந்துச்சு.
ஏர் டஃப் பாருங்க, வரும் சாஃப்டாக இருக்கும்.
ஏய், இங்க பாரு.
டிஷ்யூ எடுத்துக்கோ.
ஐயோ ஐயோ,
இதுதான் உனக்கு பிடிக்காது, அதை நான் எடுத்துறேன் ஃபஸ்ட்டே. சரி, அப்புறம் அதை எடுத்துன்னு உட்காந்துட்டு இருப்பேன்.
ஆல்ரெடி இன்னொன்று இங்க இருக்கு.
அதெல்லாம் சாப்பிடலாம். வெங்காயம், ஆனியன் இருக்கு.
அது இங்க பாரு.
நாங்கள் இருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீஸா ஹட்டில் எப்போவுமே buy one get one offer போயிட்டே இருக்கும். அதுவும் இந்த தின் லேயர் சீஸ் பீஸா வந்துட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
மக்களே, இது பார்த்தீங்கன்னா மல்டி குக்கர் பாட்டு. இது என்னோட ஆஃபீஸில் வந்து கிஃப்ட்டு. நாங்கள் மொத்தம் மூணு கிஃப்ட்டு மாற்றணும். ஸோ அதனால் இது ஒன்று வாங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஷாபு ஸ்பாட்டு பாட்டுது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து சூப் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஜப்பானீஸ் சூப்பு இல்லைன்னா சைனீஸ் சூப்பு. ஷாபு இந்த ஃபுட்டு பேர் இந்த பாருங்க.
எது வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்கள் உங்கள் விருப்பம் தான். மேலே ஷாப்பு பண்ணிக்கிட்டு கீழே வந்து சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே, இது ஆல்ரெடி வாங்கியாச்சு, பேக் பண்ண போகிறீங்க.
ஆமாம், இப்போ நான் பேக் பண்ண போகிறேன். எனக்கு பேக் பண்ண தெரியாது. வெளில பதினஞ்சு ரூபா காசு கொடுத்தா சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு திரும்ப வந்து காமிக்கிறேன். கொடுத்துட்டியா?
ஆ okay, bye bye.
Bye bye.
ம் ஓகே, பாய்.
அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸில் பார்ட்டி, அதுக்காக தான் இந்த கெட்டப்பில் போகிறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் உள்ளவங்க வந்துட்டு பாப்புக்கு ரொம்ப பெட்டு, அவங்க வந்து இந்த கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க பாப்புக்கு. அதோடு சேர்த்து சாக்லேட்ஸும் வந்து நியூ இயர் கிஃப்டாக வந்து பாப்புக்கு கொடுத்துருந்தாங்க.
தான் பார்த்துட்டேன். நேரில் மட்டும்தான் பார்த்துட்டேன். சாப்பிட்டு
Bottle with cap, super குவாலிட்டியாக இருக்குது பாட்டில். இப்போ எப்படின்னா கேப் மாட்டிக்கலாம். இந்த இருக்கா, இப்போ இந்த கேப் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ம்
ம் ஓகே.
இந்த இதுதான் இருக்குது. ம் திரும்ப மூடிக்கலாம்.
ஓகே.
அவ்வளோ. ம் ஸோ பாப்பாவுக்கு வந்த கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த key chain, Japanese key chain.
அந்த
இது ஒரு ஆனிமி. இது ஜப்பானில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த அனிமி. லாபூபு மாதிரின்னு வச்சுக்கோயேன். ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச நோட் புக் வந்திருக்கு.
Sticky note book, book, pencil.
ஒரு நோட் புக்கு, ரெண்டு குவாலிட்டியான பென்சில், அப்புறம் ஸ்டிக்கி நோட்ஸ். பாப்பா எழுதி எதில் இருக்க கையில் கொடுத்துட்டு வரும், I love you அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக கொடுத்துருக்காங்க போல கண்டுபிடிச்சி. இந்த பாருங்க, ஆல் ஸ்டிக்கி நோட்ஸ். இதுவும் ஸ்டிக்கி நோட். அவ்வளோதான். ஸோ மக்களை எல்லா கிஃப்ட்டையும் பேக் பண்ணி அழகாக வாங்கியாச்சு. ஒவ்வொரு பேக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கடைசியாக பண்ணது பார்த்தீங்கன்னா முப்பது பாட்டு. நம்ம ஊர் காசுக்கு எண்பது ரூபா. நம்ம ஊரில் ரொம்ப ஃப்ரீ. நம்ம மக்களே பண்ணி கொடுத்துருவாங்க, எங்கள் சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை மாலோ அப்படியோ. ஸோ வந்து பாருங்க, ஒன் இது பாப்புக்கு, பாப்பு ஸ்கூலில் கொடுக்கணும் கிஃப்ட்டு. ஸோ பாப்பாவுக்கு நம்ம வாங்கி கொடுத்தாச்சு. என் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மூணு கிஃப்ட்டு நான் கொடுக்கணும். இதுதான் பெரிய கிஃப்ட்டு. எல்லா கிஃப்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. அனைத்து கிஃப்ட்டும் ரெடி.
அதெல்லாம் எங்களுக்கு வந்ததில்லை, நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்களுக்கு வர்றது திரும்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். பாப்பா வந்து பாப்பா ஃப்ரெண்டோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவா. திரும்ப போய் கொடுத்துட்டோம்னா இருபத்தொன்னாந்தேதி இங்கே நடக்கும் பார்ட்டி, அதில் எல்லாத்தையும் மாற்றிடுவோம்.
ம்.
அவ்வளோதான்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பீங்க கிஃப்ட்டு.
எக்ஸ்சேஞ்ச், ஆமாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். நம்ம ஊரில் இது மாதிரி கொண்டு வரணும். அப்போ தான் ஒரு நல்ல ஃபீலிங் கிடைக்கும். ஆஹா, இந்த வருஷம் நல்லபடியாக முடியுது, அடுத்த வருஷம் சூப்பராக தொடங்கணும். லாஸ்ட் இயர் எங்களுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக போணுச்சு. லாஸ்ட் இயர் இந்த பாப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போனதுனால ரொம்ப டல்லாகிட்டோம். பாட்டிக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்ததுனால. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் எங்களை போலவே உங்களுக்கும் நல்லபடியாக நியூ இயர் வரும்னு எங்களோட Indian Mom in Thailand சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் மக்களே. நீங்களும் உங்கள் ஆஃபீஸில் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு மாதிரி குலுக்கி போட்டுக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கங்க, நேம் எடுத்துகிட்டு யார் யார் கிஃப்ட்டு யார் யாருக்கு நீங்கள் மாற்றலான்னு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு ஒரு இதாக இருக்கும். நூறுரூவாயோ இரநூறுவாயோ அந்த ஒரு லிமிட் செட் பண்ணிக்கணும். புரியுதா இல்லையா? நூறுரூவானா நூறுரூவா, இரநூறுவா இரநூறுவா, அதுக்கு கீழேயும் வாங்கக்கூடாது, மேலே எவ்வளோன்னு வாங்கிக்கலாம். நான் இந்த வாட்டி எல்லாமே மேலே தான் வாங்கியிருக்கேன், எதுவுமே குறைச்சி வாங்கலை. ஸோ இந்த வருஷம் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு. ஆமாம் மக்களே. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப இந்த அதான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பயங்கர எங்களுக்கு லாஸு. முக்கியமாக வந்து லைஃப் லாஸ் ஆகிடுச்சு. ரெண்டு பேரோட லைஃபு, மாமியார் அப்புறம் பாட்டி, பாப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போணுச்சு. ரொம்ப ஒரு ஒரு கஷ்ட கஷ்டமான நிலைமையில நாங்கள் இருந்தோம். ஸோ அடுத்த வருஷம் வந்து எங்களுக்கு நல்லபடியாக பிறக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். மக்களே, நம்ம வாங்கி கொடுத்த கிஃப்ட்டுக்கு திரும்ப கிஃப்ட்டு நமக்கு வந்துருச்சு. இதுதான் நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண கிஃப்ட்டு. நம்ம என்ன வாங்கி கொடுத்தோம்?
நம்ம வந்துட்டு குக்கர் வாங்கி கொடுத்தோம்.
Mini cooker, ஷாபு பாட் வாங்கி கொடுத்தோம் நம்ம ஆஃபீஸில்.
Rice cooker. ம்.
அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இண்டக்ஷன் ஸ்டவ். ஏன் ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதுவும் நமக்கு இன்றைக்கி வந்து கிஃப்ட்டு ஆஃபீஸில்.
ம்.
மொத்தம் நான் மூணு கிஃப்ட்டு வாங்கிட்டு போனேன். அதுக்கு ரெண்டு கிஃப்ட்டு திரும்ப வந்துருச்சு. ஒரு கிஃப்ட்டு வந்து நாங்கள் கிவ் அவே மாதிரி யாராவது இல்லாதவங்களுக்கு ஆஃபீஸில் அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு நாங்கள் கிவ் அவே பண்ணுவோம். அதை பண்ணியாச்சு. ஹே, உள்ள பாட்டு வேறு இருக்குது, பாத்திரம் ஒருத்தவரை கொடுக்குறாங்க.
ஏய்.
இங்கே பாருங்க, இங்கே இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினா இண்டக்ஷன் ஸ்டவ் மட்டும் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு மேலே வைக்கிற பாத்திரம், பாத்திரத்துக்குள்ள மூடி அதுவும் கொடுத்துருவாங்க.
ஆ.
ஸோ இந்த பாட்டு இது வந்து ரொம்ப ரேராக தானே இருக்குது, இது வச்சுக்கலாம் பேருக்கு. இது கொடுத்துருக்காங்க.
வெயிட்லெஸ்ஸாக இருக்குல்ல.
ஆ, தகரம் மாதிரி நம்ம ஊரில் இருக்கும்ல.
இங்கே சில்வர்லாம் அப்படி தான் இருக்கும். சில்வர் மாதிரி இருக்காது, தகடு மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் இல்லாத கிஃப்ட் இப்போ தான் எங்களுக்கு வந்திருக்கு.
ம். நம்ம ஊர்லனா யூஸ் ஆகும் நல்லா. ஏன்னா இப்போ கேஸ் புக் பண்ணோம்னா மூணு நாள் நாலு நாள் ஆகும் வர்றதுக்கு.
ம்,
ஆனால் இங்கே கேஸை நீங்கள் சொன்ன வேகத்துக்கு பின்னாடியே வந்துடும்.
அடுத்த ரெண்டாயிரம் நிமிஷமே பின்னாடியே ஃபோன் வச்சு நீங்கள் வைக்கிறதுக்குள்ள திரும்பி வந்துருவார் அவர். நம்ம ஆளு எப்படா எப்படான்னு உட்காந்துருப்பாங்க.
<laughs>
ஏன்னா இங்கே எல்லாமே ப்ரைவேட்டைஸ்டு, புரியுதா இல்லையா? கவர்மெண்ட் தான் பண்ணணும் கிடையாது. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. கவர்மெண்ட் எடுத்து இதில் சப்சிடி பண்ணி அவங்க ஒரு ஏஜென்சி மாதிரி பண்ணுவாங்க. இங்கே அப்படிலாம் இல்லை, யார் வேணாலும் வாங்கி யார் வேணாலும் எது வேணாலும் விற்றுக்கலாம்.
ம் ம். ஆமாம்.
கோல்டு வரைக்கும் அப்படி தான்.
ம்
இங்க பாருங்க, அழகாக இருக்குது. Smart home induction stove.
Smart home.
ம் அடுத்தது நம்ம வீடு வெள்ளத்தில் அடிச்சிட்டு போனதுனால இதெல்லாம் போயிருக்கும்னு நினச்சி நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபு இது ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா power socket, extension socket.
Extension.
இது நமக்கு யூஸ் ஆகும். நம்ம வீட்டில் இல்லைல்ல, இது நீ அதிகமாக பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ.
வாசலில் ஒன்று இருக்கும், அங்கே டிவிக்கு ஒன்று வச்சுருப்போம்.
ஆமா.
இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது நக்கலை பாருங்க அவங்களுக்கு. நமக்கு ஸ்பூனும் ஃபோர்க்கும் கொடுத்துருக்காங்க.
<laughs>
ஏண்டான்னு கேட்டால், நீங்கள் இந்தியன்ஸ் கையால் தானே சாப்பிடுவீங்க, அதனால தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பூனும் ஃபோர்க்கும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா. அட பாவியலா, இது எதுக்குடா அப்படின்னா காஃபி குடிக்கிறதுக்கு.
ம்ஹ்ம்.
நீங்கள் தான் டன்னு டன்னா உங்கள் ஊரில் காஃபி குடிப்பீங்களா எல்லாரும், டீ காஃபி சாயா, அதுக்காக உங்களுக்கு இது எவ்வளோ.
இவ்ளோ கா இவ்ளோ பெருசா காப்பி குடிப்போம்.
அதான் நம்ம ஊரில் மொத்தமாக ஒவ்வொன்றா குடிப்போம், இங்கே மொத்தமாக ஊற்றி குடிங்கன்னு கொடுத்துருக்காங்க. ம் ஆமாம், ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
ஜூஸ் ஜூஸ் குடிக்கிறது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு கேட், ஹாப்பி கேட்டுன்னு சொல்லி டிஐஒயில் இதை நம்மளே டிஐஒய் பண்ணிக்கலாம்.
ம்.
அதில் போட்டிருப்பாங்க எப்படி பண்ணணும்னு. ஸோ எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதுனால இதை கொடுத்துருக்காங்க.
ஆ.
அடுத்தது இந்த கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் ஒய்ஃபுக்கும் என்னோடய பழைய பாஸ் என்னை வேலைக்கு இங்கே எடுத்தாங்கல்ல, அவங்க வந்து ஆசையாக வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்கள அப்பப்போ ஹென்னாஸு அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வாங்கிட்டு போய் சும்மா போய் பார்த்துட்டு வருவேன். சரி, நம்மளை வேலைக்கு எடுத்து நம்ம ஊரில் ஒரு கர்டசி இருக்கும்ல, அதனால். ஸோ அதனால் பாப்பாவுக்கு ஒரு சூ ஒய்ஃபுக்கு வந்து ஒரு சூப்பர் ஹேர் ஹீட்டர் சோனார்னு சொல்லிட்டு நல்ல பிராண்டு, இங்கே நல்ல ஃபேமஸான பிராண்டு. பாருங்க, நல்ல வெயிட்டாக இருக்குது. எப்படியும் ஒரு ஒன்றரை ஒன்றே கால் கிலோ வெயிட் இருக்கும்.
<laughs>
ஆமாம், நல்ல ஒரு பிராண்டட். புதுசுன்னு இந்த பார்லர்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும் வீட்டில் யூஸ் பண்ணுறது.
ம், ம்.
இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு மூணு பட்டன் மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்தது என்ன கொடுத்தாங்க? வேற ஒன்று கொடுத்தாங்களே. ஆ, இது வந்து இந்த இது மாற்றிக்கிறது, அப்படி ஒரு துப்பாக்கி மாதிரி மாற்றிக்கலாம். மாற்றிட்டு உன் ஹேர் வந்து நீ ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன கொடுத்தாங்க? ஒரு சின்ன இது ஒரு தேர்ட்டி நைன் பாட். இது ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி, வெள்ளை பிளாஸ்டிக்கு உள்ளே வந்து கிளாஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
கிளாஸா? ஆமாம், பிளாஸ்டிக். அதான் வெள்ளை பிளாஸ்டிக் உள்ள கிளாஸ். இது நல்லா இருக்கு. அப்புறம் வேற என்ன கொடுத்தாங்க? இது எப்பொழுதுமே எனக்கு அவங்க கொடுப்பாங்க, ஒரு டவல் மாதிரி எப்பொழுதும் கொடுத்துருவாங்க.
ஸ்டோல் ஸ்டோல் போடுவோம்ல ட்ரெஸ்ஸுக்கு.
ஸ்டோல், ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே போடுவோம்.
அ அந்த மாரி தான்.
இது ஸ்டோல் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆமாம், அப்படிதான் இருக்குது. வா, சூப்பராக இருக்குல்ல, நைஸாக இருக்குது.
ஆமா, ஸ்டோல் தான்.
ஸ்டோல் தான். ஆமாம், ஸ்டோல் தான். நம்ம ஊர் ஷால் மாதிரி இங்கே ஸ்டோலு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் முடிஞ்சு தான் என்னால் போட முடிஞ்சுது. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் வந்துட்டு நல்ல பிளெஸ்ஸிங்கோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.